நீங்க கேட்டீங்க, ப்ரோ என் வாழ்க்கை ஏன் ஸ்டக் ஆகியிருக்கு? நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனா ஏதோ ஒரு பக்கம் ரொம்ப எம்டியா இருக்கு. உண்மை சொல்லட்டா, நீ ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ணப்படுற வாழ்க்கை தான் நீ வாழ்ற. மொத்தம் தொண்ணூறு சதவீதம் முடிவுகள் நீயே எடுத்தது இல்ல. Let me show you. Chapter one. நீ இன்னும் மேட்ரிக்ஸ்ல தான் இருக்க, உனக்கே தெரியாம. அந்த நாள் ஒரு இருபத்தி எட்டு வயசு சாஃப்ட்வேர் என்ஜினியரின் புலம்பல். பொதுவா சனிக்கிழமை காலை அட்லி படம் மாதிரி கலர்ஃபுல்லா இருக்கணும் இல்ல? ஆனா இந்த கதையில எல்லாமே சாம்பல் நிறம். இருபத்தி எட்டு வயசு Karthik, I T job, good salary, E M I மாதிரி எல்லாமே இருக்கு. ஆனா அவன் காலையில எழுந்து பார்த்தது, நான் மகிழ்ச்சியாக இல்லையா? அவனோட மனசுக்குள்ளே நான் எதுக்கு போராற்றேனே தெரியல. நான் யாரு? இந்த ஜாப், இந்த லைஃப், இந்த ட்ரீம், இதெல்லாம் யாரோ செட் பண்ணதா இருக்கே. அவன் பார்த்த லைஃப் பெரிய சொகுசு இல்ல, பெரிய வஞ்சகமும் இல்ல, ஆனா பெரிய ட்ராப். ஆனா அவனுக்கே தெரியல. ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். குட் ஜாப் இருக்கு, சொசைட்டி அப்ரூவ் பண்ண ஜாப், பைக் வாங்கணும், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல வந்த இன்ஸ்பிரேஷன் மேட்ச் பண்ணுனா நல்ல ஃபியூச்சர், அம்மா ஆப்பா சொன்ன plan pan India level reach ஆகணும், யூடியூப் ட்ரெண்ட், அனைத்தும் இம்ப்ளான்ட் பண்ணப்பட்ட தாட்ஸஸ், உன்னால உருவாக்கப்பட்டதல்ல. So tell me, are you free or are you programmed? எஸ்கேப்க்கு first door, time control. தொண்ணூறு சதவீதம் பேரும் எஸ்கேப் பண்ண முடியாத ரீசன், அவங்க நேரத்தை அவுட் சோர்ஸ் பண்ணிடுறாங்க. தினமும் காலை ஏழு முதல் மாலை ஆறு வேலையும், சனிக்கிழமை ஃப்ரெண்ட்ஸும், ஞாயிறு நெட்ஃபிளிக்ஸும். ரிசல்ட் நாளே மாறிடுது. ஆனா நீ ஒரே இடத்துல சுத்திக்கிட்டே இருக்க. கார்த்திக் எக்ஸாம்பிளுக்கு வா. அவன் ஒரு எக்ஸல் டியூட்டோரியல் வீடியோ ஆறு மாசம் முன்னாடி அப்லோட் பண்ணான். அந்த வீடியோல இருந்து இருநூற்று எண்பத்து ஏழு ரூபாய் வந்துச்சு இன்று வரைக்கும். அது மணி ஏர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கு. அத பாசிவ் சிஸ்டம் சொல்லுவாங்க. That two hundred eighty seven rupees matrix break பண்ண முதல் கிராக். இதுதான் ஃபர்ஸ்ட் ரியலைசேஷன். நான் வேலை பண்ணாமலே பணம் வரணும், நான் டைம் ஐ கட்டுப்பாடணும். நீ ஒரு பிரச்சனை இல்ல, நீ ஒரு பிரிசன்ல இருக்க. ஒரு நாள் நீலமணி அண்ணா ஒரு கோவை சேமியல்ல என்ன சொன்னார் தெரியுமா? நான் இன்னும் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டே இருக்கேன், ஏன்னா நான் வெளியே வராம உள்ள போயிட்டேன். நான் மூச்சு விடுறேன், ஆனா வாழ்ற மாதிரி இல்ல. That's what Matrix does. It makes you feel like you're living, but really you're just surviving. You become an invisible prisoner. இதுக்கு முன்னாடி நீயே உன்னை காப்பாத்த முடியாத மென்டல் ஸ்லவரி பண்ணிட்டு வந்திருக்க. அதுதான் காரணம். நீ மோட்டிவேட் ஆனாலும் எக்ஸிகியூஷன் இல்ல, பிளான் பண்ணாலும் டிசிப்ளின் கிடையாது, ஐடியாஸ் இருந்தாலும் இன்கம் வராதது. இதெல்லாம் உன்னால கிடைக்காம போனது இல்ல, உன்னால சொந்தமா யோசிக்க முடியாம ஆக்கி வச்ச மேட்ரிக்ஸ்னால. சாப்டர் டூ. நீ நினைக்கிறது நீயே இல்ல, உன்னை யாரோ யோசிக்க வச்சுறாங்க. கடைசியாக உண்மையா யோசிச்சது எப்போ? நீங்க நினைக்கிறது எல்லாமே உங்க யோசனை இல்லனா, நீங்க ஃபீல் பண்றதெல்லாம் யாரோ இம்ப்ளான்ட் பண்ணின எமோஷன்ஸ்னா, உனக்கே தெரியாம நீ ஒருவேளை ஃபேக் தாட் ப்ராசஸ்ல தான் இருக்கக்கூடாது. இமேஜின் நாற்பத்து நான்கு எக்ஸ் செவன், நான்கு நாட்கள் ஒரு வாரம் நீ ஒரு ஐடியாக்காக உழைக்கிற. ஆனா அந்த ஐடியாவே உன்கிட்ட இம்ப்ளான்ட் பண்ணது என்றால் ஸ்கேரியே இல்லா. நீ என் கதை கேள். ஒரு நார்மல் யூத்னோட மயக்கம். அரவிந்த் ஸ்டோரி. அரவிந்த் இருபத்து மூன்று வயசு, பிகாம் கிராஜுவேட், இன்ஸ்டாகிராம்ல நாற்பது கிராண்டு ஃபாலோவர்கள். அவன் ஃபாலோ பண்ற கோட்ஸும் ரீல்ஸும் எல்லாமே grind, hustle, cry now, shine later, burn out till you blow up. அவன் லைஃப்ல பிளான்: இருபத்தி ஐந்து வயதுக்கு முன்னர் வணிகம் தொடங்க வேண்டும், இருபத்தி எட்டு வயதுக்கு முன்னர் கோடிபதி ஆக வேண்டும், முப்பது வயதுக்கு முன்னர் நிதி சுதந்திரம் பெற வேண்டும். Instagram reels, Shark Tank, Elon Musk memes. ஆனா ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அவன் உள்ளுக்குள்ளே நாளுக்கு நாள் எம்டி ஆகிட்டு போறான். Every three months he burns out. Motivation வர்றதே அது போகிறவே வேகமா. W H I? Because his thoughts are not his own. Aravind is thinking like a broken robot, not a real human. Matrix mind control. என்ன தப்பா நடக்குது? நம்ம பிரெயின்ஸ் ஒரிஜினலா சுத்தம். But society, school, media and culture இதெல்லாம் வந்து இம்ப்ளான்ட் பண்றாங்க. பணக்காரர் ஆகணும் தான் வெற்றி அடையணும், நீ ஒரு நாள் பெரிய ஆளா ஆகணும். இந்த ஒரு லைன் கூட உன்னுடைய தாட் இல்ல. இது யாரோ இம்ப்ளான்ட் பண்ணின pressure. Pressure disguised as purpose. நம்ம கோல்ஸும் ட்ரீம்ஸும் மிக குறைவான பேருக்கு மட்டுமே அவரோடது. மற்ற எல்லாம் சமாஜகம்க்கு உணர்த்துற ரீவெஞ்ச் கோல், குடும்பத்திற்கு நம்ம வால்யூ காட்டுற அப்ரூவல் கோல், எக்ஸ்க்கு ப்ரூவ் பண்ற ஈகோ கோல். நீயே ஒத்துக்கோ, உன்கிட்டயே கேட்டுட்டியா, நான் நினைச்ச கோல் இதுதான்னு? இப்ப நீ நினைக்கிறது கண்ட்ரோல் பண்ணப்பட்ட தாட் ப்ராசஸ். நம்ம மைண்ட்ல நைன்டி ஃபைவ் பர்சன்ட் தாட்டும் சப்கான்ஷியஸ்ல ஜெனரேட் ஆகுது. அதுல தொண்ணூறு சதவீதம் தான் ஆட்ஸ்ல, ஸ்கூலில், ஃபேமிலில, ரீல்ஸ்ல வந்து இம்ப்ளான்ட் பண்ணப்பட்டது. ஃபார் எக்ஸாம்பிள், பணக்காரர் ஆகணும், ஆடில பில்லியன்ஸ் காட்டுறதால ஸ்கின் ஃபேரே இருக்கணும், பியூட்டி கிரீம் இன்ஃப்ளூயன்ஸ், நல்ல வேலை இல்லனா loser, school pressure, Bigg Boss பார்க்கிறது நார்மல், சோஷியல் கண்டிஷனிங், ரிலேஷன்ஷிப்ல இல்லனா நீ இன்கம்ப்ளீட், மூவிஸ்ல வந்த ஐடியா. சோ உனக்கு தெரியாம நீ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற மஷின் ஆயிட்ட. And this is where you become a slave with fancy clothes. Mind virus. Dark சைக்காலஜில இதுக்கு ஒரு பேர் இருக்கு, தாக்கம் வைரஸ். இது எப்படி இன்ஃபெக்ட் பண்ணும்? முதலில் ஒரு எமோஷனல் ட்ரிகர், அப்புறம் ஒரு பிலீஃப் அட்டாச் பண்ணும். ஃபைனலி உன்னோட ஐடென்டிட்டியா அதை செரிப்பிக்க வச்சிடும். எக்ஸாம்பிள், ஒரு ஆடு சொல்றது ரிச்சே இருக்கணும் தான் ரெஸ்பெக்ட் வருது. சோ யூன்கே பிரெயின்ல ஸ்டோர் ஆகும் logic: respect ஹத்தாஷ் riches, riches heart Ferrari, Apple Watch, career status. So நான் நிம்மதியா இருக்கணும் என்றா பணம் இருக்கணும். Boom, mind infected, and you never questioned it. இதிலிருந்து வெளியே வர மூன்று கவனிப்பு அறிகுறிகள் முதல் தெரிஞ்சுக்க. ஒன்னு, தான் நினைக்கிறது கொஞ்சம் சுருக்கமா வரும். நீ யோசிக்கிறதெல்லாம் டெம்ப்ளேட் மாதிரி இருக்கும். நான் என்ன பண்ணணும், நான் யாரும் இல்லா போல, என்னால முடியுமா? இது தாட் வைரஸ் சிம்டம். நீயே யோசிக்கிற மாதிரி இருக்கு, ஆனா நீ இன்ஃப்ளூயன்ஸ்ட். ரெண்டாம், உன்னோட ஃபீலிங்கும் இன்ஸ்டன்ட் ரெஸ்பான்ஸ் மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிள், ஏதாவது ஃபெயிலியர், உடனே நான் ஒண்ணுமே இல்ல. ஃப்ரெண்ட் சக்சஸ், உடனே நான் வீணா போயிட்டேனோ. நீ எமோஷனை கண்டெயின் பண்றதுக்குள்ள it explodes. That means your feelings are hijacked. மூன்றாவது, ஒரே மாதிரி மோட்டிவேஷன் கோட்ஸ் தான் பிடிக்கும். நீ ஆல்வேஸ் ஹஸ்டில், பர்ன், வின் மாதிரி தான் ஃபீல் பண்ணுவ. Why? Because அதுக்குள்ள எமோஷன் வேணும். ஃபியர், இன்செக்யூரிட்டி, ஈகோ, இந்த மூன்று தான் மேட்ரிக்ஸோட ஃபேவரட் வெப்பன்ஸ். நீயே மாத்திக்கோன்னு சொல்லி உனக்கே எதிரியா மாற வைக்குது. இப்போ என்ன பண்ணணும்? ஒரே ஒரு நாளைக்கு போனை சைலண்ட்ல வை. உனக்கு தெரியாம ஒரு நாளைக்கு அறுநூறு நூறு சிந்தனை ரீல்ஸ் இருந்து வருது. அதை கட் பண்ண முதல் படி digital silence. Let your brain detox. Step two, write three thought per day. Is this really mine? ஒவ்வொரு நாளும் மூன்று பார்வைகள் எழுதுறேன். அந்த தாட் நீயா கிரியேட் பண்ணின இல்ல யாரோ இம்ப்ளான்ட் பண்ணினா செக் பண்ணு. நான் ஜிம் போனேன்னு யோசிக்கேன், ஓகே. ஆனா அந்த ஜிம் ஐடியாம் ஹீரோ உடம்பு பார்த்ததால, aha, now you're becoming awake. Step three, one hour daily creation without consumption. No YouTube, no music, no influencers. Just create, write, building, think, walk. உன் மைண்ட் என்டா ரியல் மேஜிக் பண்றது இப்பதான் தெரியும். நீ யோசிக்கிற மைண்ட் இருபத்தைந்து வருடம் மேலா யாரோ டிசைன் பண்ணினது. நீ கிரியேட் பண்ணாத தாட்ல நீ வாழ்க்கை கட்டிக்கிட்டு இருக்க. எந்த நாளும் நீயே புது தாட் உருவாக்கலனா நீ எப்போதும் எதற்கும் யூஸ்ட் ஆகிற ப்ராடக்ட் தான். அடுத்த அத்தியாயம்ல பணம்யா நீயே விரட்டுறது இல்ல, அது உன்னை பார்த்து ஓடுறது. Why most broke people have the wrong money psychology and don't even know it. We'll break the money belief matrix. Chapter three. Cash பாக்குறீங்களா? அது உங்களை நம்பல, அதான் உங்களை ஏமாத்துது. நீ பணத்துக்கு வேலை பண்றியா இல்ல நீ பணத்தாலவே வேலை செய்ய வைக்கப்பட்டியா இருப்பா? நம்ம எல்லாருக்கும் ஒரு பொய் சொல்லப்பட்டிருக்கு. வேலை சாத்தியமாக செய்யுங்கள், save money, get rich, life set. But the truth is darker. தொன்னூற்று ஐந்து சதவீதம் பேரு வேலை செய்யறாங்க, ஸ்ட்ரகிள் பண்றாங்க, சைட் ஹசில் பண்றாங்க. பட் ஸ்டில் மணி அவங்களை அவாய்ட் பண்ணுது. Why? Because மணியோட சைக்காலஜியே கலத். Aravind's money trauma real story continues. பயங்கர பேஷன்ல இருந்து ஜாப் விட்டு நின்ன அரவிந்த் ஃப்ரீலான்ஸ் பண்ண ஆரம்பிச்சான். பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் எண்பதாயிரம் ரூபாய் வரை வருமானம். ஆனா ஒரு ப்ராப்ளம், பணம் வந்தாலும் போயிடும். எமர்ஜென்சி வந்தா, ஜீரோ இயர் எண்ட் ஆனா டாக்ஸ் டென்ஷன், ஃபேமிலிக்கு சொல்ல முடியாத ஆங்ஸைட்டி. அவனுக்கு முக்கியமான ரியலைசேஷன், நான் சம்பாதிக்கிற பணம் என் மைண்டில் இருக்கிற பிலீஃப்ஸை தான் ஃபாலோ பண்ணுது. Not the work I do, but the belief I hold. The hidden money matrix, dark psychological trap. Dark சைக்காலஜியில இதுக்கு ஒரு பேர் இருக்கு, த ஸ்கேர்சிட்டி லூப். இதுல நீ பணத்தை மட்டும் விரட்டுறதில்ல, நீ ஏற்கனவே இன்டர்னல் பூர் மைண்ட் செட்ல லாக் பண்ணப்பட்டிருக்கிற. இந்த லூப்ல என்ன நடக்குது? You work, you earn, you spend, you feel guilty, you fear future, you overwork, and the loop continues. இதுல அந்த பணத்துக்கு கண்ட்ரோல் இருக்கு. அதுல நீ வாழ்றதுக்குள்ள அந்த பணம் உன்னை முடிவு பண்ணிடும். உனக்கு பணம் வரலனா நீ பணத்தை நம்பலன்னு அர்த்தம். Dark truth: money doesn't go to people who want it, it goes to people who believe they deserve it. Example, ஒரு நாள் ஆயிரம் ரூபாய் நோட் தொடர்ச்சியாக கையில் வந்தாச்சு. அந்த மோமெண்ட்ல நீ யோசிக்கிற ஃபர்ஸ்ட் த்ரீ தாட்ஸ் தான் உன்னோட சப்கான்ஷியஸ் பிலீஃபை காட்டும். இது வேஸ்ட் ஆகக்கூடாது, நாம சேவ் பண்ணணும், இதுல யாருக்காவது கிஃப்ட் வாங்கலாமா? ஆல் த்ரீ தாட்ஸும் ஃபியர் பேஸ்டு, ஸ்கேர்சிட்டி பேஸ்டு. இதுதான் ரீசன் பணம் உன்னை விட்டு ஓடுறது. மணி ஷெஸ் கில்ட் சிண்ட்ரோம் சைல்ட்ஹுட்ல இருந்து இன்ஜெக்ட் பண்ணப்பட்டது. மோஸ்ட் தமிழ் ஃபேமிலிஸ்ல பணம் பற்றி என்ன சொல்லுவாங்க? பணத்துக்காக எல்லாம் வேலை செய்யக்கூடாது. அவன் பணக்காரனா, அதுக்காக மரியாதை கொடுக்க மாட்டேன். அவன் சாமானியன், ஆனா நல்ல மனுஷன். பணம் தானே இருக்கணும், ஆனா ஆசை வேண்டாம். இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் என்ன பண்ணுது? மைண்ட்ல ஸ்கேர்சிட்டி ப்ரோக்ராம் இன்ஸ்டால் பண்ணுது. சோ அந்த ஸ்கேர்சிட்டிக்குள்ளே நீ ஓடிக்கிட்டே இருப்பே. Fear of having money Sai fear of losing control. Money என்றாலே tension, tax, betrayal, burden. So subconsciously many people reject money. They overspend, they underprice, they avoid asking for payment, they donate just to feel good about being broke. நீயே மணியை ஓட்டுற, அதுக்காக தெரியாம ரீசன் பில்ட் பண்ணி வச்சிருக்க. இதுல இருந்து வெளியே வரனா reset your money identity. Step one, break the idea money is bad. Write this daily five times. Money is neutral. My purpose decides its power. மணியை வில்லனா பார்க்காதே. Money is a tool, knife மாதிரி. டாக்டர் யூஸ் பண்ணாலும் கில்லருக்கும் அதுதான். இரண்டாம் படி, புரிந்து கொள், பணம் வந்து சேர்றது தகுதியான அளவுக்கு மட்டும்தான். Desire plus deserve equals wealth. Attractor mind. How? Improve value, improve communication, improve self respect. When your frequency matches abundance, money will chase you. You don't have to chase it. Step three, stop saying enough. Start saying impact. Instead of நமக்குள்ளதானே போதும், சே நம்மால எவ்வளோ பேர் வாழ்க்கை மாற்ற முடியும், நான் பணத்தோட என்ன சர்வீஸ் தர முடியும். Money loves purpose, not just effort. Step four, create before you consume daily. One hour, no ads, no offers, no YouTube, no spending. Just think, build, offer something. That's how you send a signal to the world. I'm a source, not a sink. Real power is not in money, but in the mind that attracts it. Final secret, பணம் இருக்கிறது முக்கியமில்லை, அதை ரிட்டைன் பண்ணும் மைண்ட் இருக்கணும். சாப்டர் ஃபோர், உன்னை யாரும் அடிக்ட் பண்ணல, நீயே உன்ன மாதிரி அடிக்ட் பண்ணிக்கிட்ட. நீ ஒரு நாள் முழுக்க யூடியூப் ரீல்ஸ் பார்த்துட்டே இருக்கிறே, லவ் ஃபெயிலியர் யோசனையில மூழ்கிட்டே இருக்கிறே, இன்ஸ்டாகிராம் போன் ஃபேண்டசில வெறியாய் வெள்ளையா போயிட்டே இருக்கிறே. இதெல்லாம் ஓரமா வச்சு ஒரு கேள்விக்கு பதில் சொல்லு. இந்த அடிக்ஷன்ஸ் உனக்கு தேவைனா? இல்ல நீயே உன்னை யாரோ உருவாக்கிய மாதிரி காட்டிக்கிறையா? உன் மேல உனக்கு இல்லாமல் ஒரு கண்ட்ரோல் இருக்கு. நீதான் ஒரு ஸ்லேவ் ஆஃப் ஸ்டிமுலேஷன். அதுதான் சாப்டர் ஃபோர்ல நம்ம பார்க்க போறோம்னா Aravind's breaking point, real story. Continuous freelance பணத்தில் அரவிந்த் நல்ல பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சாலும் அவன் மைண்டுல ப்ரொடக்டிவிட்டி வரவே இல்ல. காரணம் porn, scrolling, fake dopamine, sleeping late, low energy. இப்போ அவன் ஃபுல்லா டிஸ்ட்ராக்டட் ஹியூமன் பீயிங். ஒரு நாள் வீட்ல இருக்கும்போது அவனோட அம்மா சொன்னா, அட என்னடா நாளைக்கு நாளைக்கு உன் முகம் கம்ப்யூட்டர் மாதிரி ஆகுறது. அவனுக்கு அப்பதான் புடிச்சிச்சு, நான் போய் போய் ஒரு டிஜிட்டல் பாவாடை கட்டிக்கிட்டே இருக்கேன். இந்த டிஜிட்டல் ட்ராப் உனக்கு மட்டும் இல்ல, தொன்னூற்று ஒன்பது சதவீதம் யூத் கே டார்க் சைக்காலஜில இதுக்கு பேரு டோபமீன் ஹைஜாக். இது ஒரு யுத்தம் தான். பட் நம்ம எதிரிகள் எதிர்காலத்துல இல்ல, அது நம்ம மனசுக்குள்ள இருக்கிற கெமிக்கல்ஸ் தான். டோபமீன் இதுதான் motivation hormone. But modern world இத பழுதுபடுத்திச்சு. இப்போ டோபமீன் எதுல ட்ரிகர் ஆகுது? Reels, likes, fantasy videos, one sided love, sexual day dreams, WhatsApp seen tick drama. இது எல்லாம் low effort pleasure but high damage reward system. நீ ஏன் இந்த மாதிரி அடிக்ட் ஆகுற?
Because நீ ஒரு வீக் மோமெண்ட்ல இருந்தபோது அந்த ஆப்புங்க அல்லது மெமரிங்க உன்னை ஹேக் பண்ணிருச்சு. நீயே நினைச்சு பாரு, போரா இருக்கும்போது நீ என்ன செய்யற? ஸ்ட்ரெஸ் ஆனா யாரிடம் போற? லவ் ஃபீல் வரும்போது யாரை கண்டுபிடிக்கிற? Answer: phone screen, porn, past. இந்த மூன்று பி தான் உன் மைண்டு ஐ பூராவும் நசக்கிறது. மூன்று பி இல்லை ஃபோன் பாஸ்ட், இல்லை பிளேசர், இல்லை பெயின் ஏவிட் ரிஸ்ட். நீ லவ்க்கு அலைவர்றது ரோமன்ஸ்க்காக இல்லை ரிகாக்னிஷனுக்காக. You are not addicted to the activity, you are addicted to the escape. Escape from responsibility, self worth issues, childhood wounds, confidence break, real world challenges, Instagram reels. ஏன் நீ மூன்று மணி நேரமா ஸ்க்ரோல் பண்றே? ஒரு ரீல்ஸ்ல யாராவது Dubai trip, gym body, girl friend hug, car and bike இதெல்லாம் உன்னை ட்ரிகர் பண்ணும். Because you feel less. So dopamine spike வைக்கிறதுக்காக ஒரு ஸ்க்ரோல், இன்னொரு ஸ்க்ரோல். மத்த லோகம் எல்லாம் கிளாமரா தெரியும். பட் நீ மட்டும் மனசு உடஞ்சிருக்கும். ஒரு கார்டன் சாப்பாட்டிலேயே சிக்கிட்ட. இந்த மூணு வினாடி சந்தோஷம் உன் முழுவாயிரம் ஆண்டு வாழ்க்கைய கட்டுப்படுத்துது. நீயே யோசிச்சுப்பார். ஸ்டடி பண்ணும்போது போர்னு ஆஃப் பண்றே, ஒர்க் பண்ணும்போது மைண்ட் வாண்டரிங், ஜிம் போனாலே நெட்ஃபிளிக்ஸ் நினைவுக்கு வருது. Why? Because உங்கள் பிரெயின்ல ஒன்று மட்டும் ரெஜிஸ்டர் ஆகியிருக்கு. Pleasure gets priority, pain gets postponed. இதுதான் ரீசன் வை ஒரு முக்கியமான கோர்ஸ் கூட முடியல, ஒரு ரிலேஷன்ஷிப்ல கூட நம்ம நம்மையே வெல்ல முடியல. ஒரு ஸ்ட்ராங் டிசிஷன் எடுத்தாலே தான் வெறும் கில்ட். எஸ்கேப் வேண்டாம்னா எப்படியாவது உண்மையை பார்த்து உன் மைண்ட் ரீசெட் பண்ணணும். ஸ்டெப் ஒன், ஒரு டோபமீன் டீடாக்ஸ் பிளான் பண்ணு. ஒரு மணி நேரமாவது zero screen, books, walking, breathing. இது டோபமீன் ரீசெட். மொபைல் இல்லாத நாள், வெறும் உன்கிட்ட நீயே இரு. Step two, three P replacement technique. Phone use for creating something, reels, posts, writing. Porn shift to body training or meditation. Past convert pain to plan. நீ வாழ்ந்தது எதுக்கா உனக்கு பிளான் ஆகணும். மூன்றாம் படியை விருது முறை நிர்ணயம் பண்ணு. வேலை பண்ணதுக்கு பிறகுதான் விருது, முன்னரும் இல்லை, நிகழ்காலத்திலும் இல்லை. The real you is hidden behind these apps. Think deeply. நீ உன் முகத்தை கடைசியாக நேர்ல எப்ப பார்த்தே? நீ வாழும் வாழ்க்கையை கடைசியாக எந்த நாளில் நீ கண்ட்ரோல் பண்ணே? உன் மைண்டை யாராவது ஓட்டி காட்டுறாங்கன்னு நீ உணர்ந்த நாள் இது? If the answer is மறந்துட்டேன், தென் விடுபடணும் இப்பவே. நீ அடிக்ட் ஆகி இருக்கேன்னு எனக்கு ப்ராப்ளம் இல்ல. பட் நீ இப்போ கூட அந்த அடிக்ஷன்ல இருக்க, ஆனால் அதை அடிக்ஷன்னு ரெக்கக்னைஸ் கூட பண்ணாம இருக்கிறதா டேஞ்சரஸ். நெக்ஸ்ட் சாப்டர்ல நம்ம பார்க்க போறது, எவங்க உன்னை உண்மையா மேனிப்புலேட் பண்றாங்க? ஃபேமிலியா, பள்ளியா, யூடியூபர்ஸா, நண்பர்களா? Who is secretly planting seeds in your mind just to control your thoughts? Chapter five. நீ ஏன் நிஜமா யோசிக்கிறியா, இல்ல யாரோ உன்னை யோசிக்க வைக்கிறாங்களா? நீ ஒரு நாள் முழுக்க ஸ்க்ரோல் பண்ற ஆப்ஸ்ல ஒரே மாதிரி girls, boys, love, breakup, gym, glow up reels மட்டுமே வருதே, ஏன் தெரியுமா? Because நீ யோசிக்கிறது இல்ல, யாரோ வேற லெவல்ல உன் மேல டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மள யாரும் வலுக்கட்டாயமா கண்ட்ரோல் பண்ணல, நாம தான் நம்மள சரணாகதி கொடுத்துட்டோம். இந்த சாப்டர் தான் உன் மைண்ட்ல பூட்டி வச்சிருக்கும் கடைசி டோட்டல் பிளாக் அவுட்டை உடைக்கப் போகுது. மைண்ட் கண்ட்ரோல் எதுக்கா இந்த யூடியூபர்ஸ் பண்றாங்களா?
இப்போதான் உண்மை வரப்போகுது. உனக்கு ப்ரொடக்டிவிட்டி வீடியோ பார்க்கணும். அது ரெக்கமெண்ட் ஆகாம யூடியூப் ஏன் பத்து ரீல்ஸ் ரெக்கமெண்ட் பண்றது? Answer: because YouTube knows happy, motivated human for less watch time, sad, confused, fantasy hooked human for high watch time. So அந்த ஆல்கோரிதம் பண்றது தான் உன் சேட் மூமெண்ட்ஸ்ல உன்னை டச் பண்ற ஃபீல் வீடியோஸ், உன் வீக்னஸ்களை தூக்கி வெளியே போடுற ரிலேட்டபிள் பெயின் ரீல்ஸ், உன் கான்ஃபிடென்ஸை கீயா எடுத்து லாக் பண்ற ஃபேண்டசி கேர்ள்ஸ். இந்த உலகம் உனக்கு நாலேஜ் தரல, உன்னை எமோஷனலா பிசையுது. இன்ஸ்டாகிராம் ஆல்கோரிதம் உன் மைண்டை எப்படி ஓனர்ஷிப் எடுத்துச்சு? Let me break it. Instagram knows exactly நீ எந்த நேரத்துல ஸ்க்ரோல் பண்ணுவ, உனக்கு எதுல எக்ஸைட்மெண்ட் வரும், எதுல நீ ஸ்லோவா போற, எதுல நீ செகண்ட் டைம் பாடுற. அவங்க உன் பிரெயின் கெமிஸ்ட்ரியே அனலைஸ் பண்ணி உனக்கு டோபமீன் ஸ்பைக் வர மாதிரி தான் சும்மா தேவையில்லாத ரீல்ஸ் இருக்கு. இப்போ நீயே யோசிச்சு பாரு, நான் என்னோட மைண்டை ஓனரா இருக்கேன், இல்ல நான் ஒரு மஷின் மாதிரி யாரோ ஓட்டுற ட்ரிகர் பாட்டு கிளப்புற மாதிரி இருக்கேன்? This is called puppet psychology. Who are the puppeteers? இதுதான் மோஸ்ட் டேஞ்சரஸ் பார்ட். உன் மைண்டை ஹேக் பண்றவங்க அவர்களே ஹீரோனா நடிக்கிறாங்க. Few Tamil YouTubers, fake motivation plus over acting pain, மைண்டை புரோக்கன் ஃபிக்ஸ் பண்ற மாதிரி. பட் அடிக்ஷனுக்கு கேட்வே ரீல்ஸ்லயே சிக்க வச்சிருக்காங்க. சர்டன் இன்ஃப்ளூயன்சஸ் மென்டல் ஹெல்த்னு பேசுற மாதிரி, பட் நீ பெயின்லவே இருக்கணும் தான் அவங்க பேஜுக்கு வியூஸ் வரும். பிராண்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் பேஜஸ், நீ ஃபீல் பண்றா? கிரேட். நெக்ஸ்ட் சிக்ஸ்டி செகண்ட்ஸ்க்கு உன் மைண்டை நாம் ஓன் பண்ணிக்கிறோம். இதுல சிக்கிறதுனால தான் நீ யோசிக்கிற விஷயமே ஆக்சுவலி நீ யோசிச்சதே இல்ல, அது யாரோ இம்ப்ளான்ட் பண்ணியிருக்கிற தாட். மைண்ட் இம்ப்ளான்டிங். இந்த சைக்கலாஜிக்கல் ஹேக் உன் மேல ரொம்ப நாளா நடக்குது. இந்த சைக்காலஜில பேரு மீண்டும் மீண்டும் உணர்ச்சி வெளிப்படுத்தல். ஒரே ஃபீல், ஒரே ஸ்டைல், ஒரே எமோஷன்ஸ். இருபது ரீல்கள், ஐம்பது போஸ்டுகள், மூன்று மணி நேரம் விடை. அந்த ஃபீல்ல நீயும் பெர்மனன்ட்லி வாழ ஆரம்பிக்கிற. நீ நினைக்கிறது இல்ல, நகல் எடுத்த மாதிரி பதில் சொல்ற ஒருவன் மாதிரி மாறுற. எக்ஸாம்பிள், லவ் ஃபெயிலியர் பேஜ் உன் பிரேக் அப்பை பெர்மனன்ட் ஸ்கார் மாதிரி வச்சிருக்கும். டிப்ரெஷன் கண்டென்ட் உன் மூடை லைஃப் லாங் சேட் மோட்ல ஃப்ரீஸ் பண்ணியிருக்கும். ரொமான்ஸ் ரீல்ஸ் நீ ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லாத நாளையே கொடுமை மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிற. இதுதான் மைண்ட் இம்ப்ளான்ட். உன் பிரெயின்க்கு யாரோ ரிமோட் வச்சிருக்கிறாங்க. Final question: are you the master of your mind? விசாரிக்கிறேன். உன் தாட்ஸ் யாருடைய ஃபீலை காப்பி பண்ணுது? உன் டிசிஷன்ஸ் யாருடைய பெயின்க்கு ஒத்த வருது? உன் கோல் யாரோ போட்ட ரீல்னால ட்ரிகர் ஆனது தானா? நீயே யோசிச்சு தெரிஞ்சுக்க. நம்ம மைண்டை நம்ம ஏன் கண்ட்ரோல் பண்ணாம இருக்கணும்? நம்ம பிரெயினை யாரோ ரெண்ட்டுக்கு எடுக்கட்டுமா? Final unlock: build a mind that can be bought. Ready for the final reversal? உன் மைண்டை யாரும் ஓன் பண்ண முடியாத மாதிரி பண்ணணும்னா ஒவ்வொரு நாள் நீயே அதை ட்ரெயின் பண்ணணும். பிராக்டிக்கல் ரீசெட் பிளான். தீவினை நாள்தோறும் மூன்று படிகள். ஒன்று, நாள்தோறும் மனம் வைத்தல், பத்து நிமிடம் எழுதுதல், உன் மனத்தில் யாரோ போட்ட தாக்கத்தை அடையலாம். இரண்டாவது, ஒரு மணி நேரம் சுத்தமான நேரம். எந்த ரியல்களும், எந்த சீன் மாட்டுகளும், எந்த பாடல்களும். இந்த சிலன்சில தான் உன் உண்மையான குரல் பேசும். Control greater than react, grow greater than scroll. இந்த என்டையர் சீரிஸ் உன்னைத்தான் சொல்லுது. உன் மைண்ட் உன்னோடதா? அதையுமே உனக்கே தெரியாம நீ ஒரு டிஜிட்டல் கோஸ்டா தான் இருக்கியா? அது உன் ஃப்ரெண்டை காதலிக்கச் சொல்லுது, உன் ப்ரொடக்டிவிட்டியை டிஸ்ட்ராய் பண்ணுது, உன் பெயினை கண்டென்ட்டை மாற்றுது. பட் நீ இதை அலவ் பண்ணும்போது நீ ஒரு ஹியூமன் இல்ல, ஒரு ஹேண்டல் தான். நீயே முடிவெடு, இந்த மைண்ட் எனக்கானதா, இல்ல யாரோ அதை ஒப்பந்தமா எடுத்துட்டாங்களா? If you felt the darkness inside you shivering, then it means the truth finally entered. Comment below, "My mind is mine," because once you own your mind, no YouTuber, no pain, no fantasy, no reel can ever own you again. Thank for watching. Peace.